ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவில் ஒரு கான்வர்சேஷன் போயிட்டுருக்கு, பாருவும் அதே மாதிரி சாந்திராவும். ஸோ என்ன கான்வர்சேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லெட்டர் தான். பாருக்கு வந்த அந்த லெட்டர் இருக்கு இல்லையா, மொட்டைக்கடிதாசியில் கமரு எழுதின லெட்டர். நம்மளுக்கு தெரியும் அது கமரு தான் எழுதியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. பாரு வந்து கன்ஃபியூஸாக இருக்காங்க. இருந்தாலும் யார் அந்த அளவுக்கு வந்து கேவலமான எழுதியிருப்பாங்க? ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சுடி அந்த லெட்டர் பார்க்கும்போது, அந்த அளவுக்கா நான் இருக்கேன் அப்படின்னு கேட்குறாங்க. அதில் எழுதியிருக்கிற ரெண்டு வேர்ட்ஸ் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது ஒன்று வந்து, உன் கூட சேர்ந்தா எந்த டைமில் வேணாலும் நீ பஸ்ஸுக்குள்ளே பஸ்ஸுக்கு அடியில் வந்து தூக்கி போட்டுருவ, அந்த ஒரு வேர்டு. ரெண்டாவது வந்து என்னென்னா, எப்போ நீ என்ன காவு வாங்குவேன்னு தெரியாது. அது யார் எழுதியிருக்கான்னு சொல்லிட்டு பாரு வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஸோ திருப்பி பாரு வந்து சொல்கிறாங்க, அரோரா, ரம்யா அந்த மாதிரி இவங்க யாராவது எழுதியிருப்பாங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ அதுக்கு நம்ம சாந்திரா என்ன தெரியுமா சொல்கிறாங்க, சி அரோராலாம் வந்து டேரெக்டாக சொல்லிடுவாடி, அவெல்லாம் வந்து இப்படி எழுத மாட்டான், டீக்ரேட்லாம் பண்ண மாட்டான், Kamarudin எழுதிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ கமருதீனா அவன்லாம் பண்ண மாட்டான்டி, வேணாடி நம்ம டாப்பிக்கை மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாரு வந்து மாற்றுறாங்க. அப்போது பாருக்கு வந்து நினச்சி பார்க்க கூட முடியல, இந்த லெட்டர் Kamarudin எழுதியிருந்தான்னு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், எந்த அளவுக்கு ஹர்ட் ஆவாங்கன்னு யோசிச்சு பாருங்க. இந்த Kamarudin கூட இருந்துட்டு என்னெல்லாம் வேலை பண்ணுறான் பாருங்களேன். இதில் இவர் வேற சொல்கிறாரு அரோரா வந்து பாசிட்டிவ்னு சொல்லிட்டு. பாருக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை, Kamarudin அந்த மாதிரி கேவலமாக எழுத மாட்டாருன்னு சொல்லிட்டு. ஆனால் நாம் பார்த்தோமே கமரு தானே எழுதியிருக்காருன்னு சொல்லிட்டு. என்னைக்காவது வந்து பாருக்கு உண்மை தெரியும், மேபி வெளியே வந்து தெரியல, உள்ளே இருக்கும்போதே வந்து இந்த மாதிரி தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இல்லைன்னா.
அப்படி தெரிஞ்சாங்கன்னா பாரோட சுச்சுவேஷன் எப்படி இருக்கும்? ஸோ செத்தாண்டா சேகர் அந்த மாதிரி இருக்கும் கமருதீனோட நிலை.